Karaikudi ஐந்து விளக்கு பகுதியில் நகை வியாபாரியிடம் கத்தியை காட்டி மிரட்டி நூற்று அறுபது சவரன் தங்கம், ஒரு கிலோ வெள்ளிகளை மூன்று இருசக்கர வாகனங்களில் வந்த ஆறு பேர் பறித்துச் சென்றுள்ளனர். சென்னையிலிருந்து நகை செய்வதற்காக தங்கத்தை வாங்கி வந்தபோது இந்த துணிகர அரங்கேறி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சதாசிவம். சதாசிவம், இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான முழு விவரம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐந்து விளக்கு பகுதியில் சுந்தரம் செட்டியார் தெருவை சேர்ந்தவர் சரவணன். இவர் வந்து அந்த பகுதியில் வந்து நான் தங்க நகை வெள்ளி பொருட்களை செய்து கொடுக்குற வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து வழக்கமாக இந்த மாதிரி பொருட்களை செய்கிறதுக்கு சென்னையில் போய் ஆர்டர் வாங்கி அங்கேருந்து இப்போ தங்க நகை வெள்ளி பொருட்களை வாங்கிட்டு வர்றது வழக்கமாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில நேற்று அங்கேருந்து கிளம்புனவர் காலையில் அதிகாலையில் வந்து பஸ்ஸில் இறங்கி வீட்டுக்கு பக்கத்தில் போயிடுறாரு. இவர் வந்து அங்கேருந்து ஏழு கிலோ வெள்ளியும் நூற்றி இருபது பவரன் சவரன் வந்து தங்கத்தையும் வாங்கிட்டு வர்றாரு. இப்போ அந்த பகுதி வீட்டுக்கு பக்கத்தில் அந்த சந்து பகுதியில், சுந்தரம் செட்டியார் சந்து பகுதியில் வீட்டுக்கு மிக அருகில் வந்து ஒரு மூணு இருசக்கர வாகனத்தில் வந்த நாலு பேர் என்ன பண்ண ஆறு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கத்தியை காட்டி அவர்கிட்ட வந்து அந்த கையில் வச்சுருந்த பேக்கை வந்து பறிச்சு போயிடுறாங்க. உடனடியாக அங்கே அங்கேருந்து இப்போ விரட்டி பார்த்துருக்காங்க, எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. இப்போ வந்து போலீஸில் வந்து காரைக்குடி வடக்கு குற்றப்பிரிவு கா காவல் நிலையத்தில் உடனடியாக தகவல் தெரிஞ்சு உடனே சம்பவ இடத்துக்கு போலீஸார் வந்து அந்த இடத்துல வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து ஒரு கிலோ வெள்ளி அப்படின்னாரு, அப்புறமா ஏழு கிலோ வெள்ளி அப்படின்றாங்க. இப்போ ஏழு கிலோ வெள்ளியும் எழுபத்தஞ்சு பவுன் நகையும் போயிருக்கிறதா இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. இன்னும் மேலே அவங்களுக்கு வந்து பறிச்சுட்டு போனவங்க வந்து அவங்களுக்கு யாரும் தெரிஞ்சவங்களா முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களாங்கிறது இனிமேல் காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.